உங்க மேல ஒருத்தர் வச்சிருக்கிறது காதலா காமமா அப்படிங்கறத தெரிஞ்சுக்க 3 வழி. முதல்ல இந்த காதலுக்கும் காமத்துக்கும் என்ன வித்தியாசம்? உங்க அன்புக்குரியவங்க கிட்ட மனதால ஒன்றுபட்டு இருந்தீங்கன்னா அது காதல், உடலால ஒன்றுபட்டு இருந்தீங்கன்னா அது காமம். நீங்க எல்லாரையும் காதலிக்கலாம், ஆனா காமலிக்க முடியாது. அதுக்கு ஒரு வரம்பு இருக்கு. கொஞ்சம் இதை டீசெண்டா சொல்லணும்னா, நீங்க ஒரு அழகான பூவை பாக்குறீங்க, அந்த பூ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, ரொம்ப அழகா இருக்கு. நீங்க அதை பார்க்கலாம், ரசிக்கலாம், ஏன் அது கூட போட்டோ கூட எடுத்துக்கலாம். இது வரைக்கும் இருக்கிறது அந்த பூ மேல நீங்க வச்சிருக்கிற காதல். அதே பூவை தொட்டு பறிச்சு உங்ககிட்ட வச்சுக்கிட்டு நீங்க அதை சொந்தமாக்கிக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அது காமம். இதுல இருந்து காதலுக்கும் காமத்துக்கும் உள்ள வித்தியாசமும் காதலுக்கும் காமத்துக்கும் உள்ள வரைமுறை என்ன அப்படிங்கறத ஓரளவு புரிஞ்சுக்கலாம். சரி, ஒருத்தரை பார்த்ததும் வர்றது காதலா அல்லது காமமாங்கிறத எப்படி தெரிஞ்சுக்கிறது? இது ஒரு வைஸ் வெர்சா. காமத்தில இருந்தும் காதல் பிறக்கும், காதல்ல இருந்தும் காமம் பிறக்கும். ஆனா இங்க பிரதானமானது காதல் தான். ஏன்னா காமம்ங்கிறது காதலுக்குள்ள வரத்துக்கு ஒரு அங்கமாவோ அல்லது உங்களுடைய காதல் உறவை வலுப்படுத்துறதுக்கான ஒரு அங்கமாவோ இருக்கலாமே தவிர அது வெறும் அங்கமா மட்டும்தான் இருக்க முடியும். அதாவது அது ஒரு பகுதி தான். அதை மட்டுமே வச்சு ஒரு லாங் டேர்ம் ரிலேஷன்ஷிப்பை கொண்டு போக முடியாது. பட் பெரும்பாலும் நமக்கு இந்த காதலுக்கும் காமத்துக்கும் ஒரு குழப்பம் இருந்துகிட்டே இருக்கும். சரி, அதை ஏன் நம்ம தெரிஞ்சுக்கணும், அதுக்கான கட்டாயம் என்ன அப்படின்னு கேட்டா, ஒரு ரிலேஷன்ஷிப் காதலால வளருதா அல்லது காமத்தால வளருதான்னு நம்மளுக்கு தெரிஞ்சுக்க வேண்டிய கட்டாயம் இப்ப இருக்கு. ஏன்னா ஒருத்தர் காதலிச்சு இன்னொருத்தர் காமலிச்சிருந்தா யாரோ ஒருத்தர் அந்த இடத்துல பாதிக்கப்படுறாங்க. தன்னுடைய தேவை பூர்த்தி ஆனதுக்கு அப்புறமோ அல்லது தன்னுடைய தேவை பூர்த்தி ஆகாம போனாலோ அந்த ரிலேஷன்ஷிப் கட் ஆயிருது. காரணம் என்னன்னா அது அந்த ஒரு தேவையை மட்டும் நோக்கி பிரயாணிக்கிறதுனால. சரி, இப்போ ஒருத்தர் உங்க மேல வச்சிருக்கிறது காதலா காமமா அப்படிங்கறத தெரிஞ்சுக்க அந்த 3 வழி என்ன அப்படிங்கறத பார்ப்போம். ஒன்னு, மெசேஜ்லயோ போன் கால்லயோ அல்லது உங்களை நேர்ல பார்த்து பேசும்போதோ 80% கூட காமத்தோட நெடி இருக்கலாம். ஆனா ஒவ்வொரு வாட்டி பேசும்போதும் ஒவ்வொரு வாட்டி சந்திக்கும் போதும் எந்த ஒரு கான்வர்சேஷன்லயும் 100% வெறும் காமம் சம்பந்தப்பட்ட பேச்சு மட்டுமே இருந்தா அது காதல் இல்ல. ரெண்டாவது, காதல்ல காமம் இருக்கும், ஆனா காமம் மட்டுமே காதல் ஆகாது. ஏன்னா காதல் அப்படிங்கிறது நம்ம ஒருத்தர் மேல வைக்கிற அதீதமான அன்பின் மிகுதியில வர்றது. அது அவங்களுடைய நலனையும் சந்தோஷத்தையும் மட்டுமே விரும்பும். ஆனா காமம் அப்படிங்கிறது சுயநலமானது. அது தேவை முடிஞ்சதும் அல்லது தேவை பூர்த்தி ஆகலனாலோ தன்னுடைய சுயரூபத்தை காட்டிடும். அதனால நீங்க அதை எளிதில் எதிர்த்தரப்போட நடவடிக்கையை வச்சே புரிஞ்சுக்கலாம். மூணாவது, பொதுவாகவே காதல் மெதுவா டெவலப் ஆகி ரொம்ப ஸ்டேபிளா இருக்கும். அது உண்மையான காதலா இருக்கும் பட்சத்துல. ஆனா காமம் அப்படிங்கிறது தீ மாதிரி, அதனுடைய செயல்பாடுகளும் நடவடிக்கைகளும் ரொம்ப வேகமா இருக்கும். அதாவது காதலிக்கிறவங்களோட பொறுமை காமலிக்கிறவங்களுக்கு இருக்காது. காதல் காமம் ரெண்டுமே உணர்வு சார்ந்தது. நாம பெரும்பாலும் உணர்ச்சி வசப்படுறப்ப தான் தோத்து போறோம். ஸோ பொதுவாகவே நீங்க உணர்ச்சி வசப்படக்கூடிய இடங்கள்ல ரொம்ப விழிப்புணர்வோடு இருந்தீங்கன்னா நீங்க பெருசா ஏமாறவும் மாட்டீங்க, எந்த மன உளைச்சலுக்கும் ஆளாகாமலையும் இருப்பீங்க.